வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். இந்தியா மீது ஐம்பது சதவீதம் வரி விதித்த அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா கண்டனம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வடசென்னை கிழக்கு மாவட்டம் பொதுக்குழு கூட்டம் தண்டையார்பேட்டையில் நடைபெற்றது. வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தார். தலைவர் ஆதிகுருசுவாமி, செயலாளர் ரியாசுதீன், பொருளாளர் செல்வபாலாஜி முன்னிலை வகித்தனர். இதனை அடுத்து நிருபர்களிடம் விக்ரமராஜா கூறியதாவது: கார்ப்பரேட் கம்பெனி, ஆன்லைன் வர்த்தகம், டிமார்ட் போன்ற நிறுவனங்களை எதிர்த்து போராடுவதற்காக வருகின்ற முப்பதாம் தேதி திருச்சியில் முற்றுகை போராட்டத்தில் ஆயிரம் பேர் கொண்ட நிர்வாகிகளை அழைத்து வர தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் படுகொலை செய்யப்பட்டதற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு சார்பில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். போலீஸ் அதிகாரிகள் ஊடகம், முகநூல், வாட்ஸ்அப் என்ற அச்சப்படாமல் துரிதமாக நடவடிக்கை எடுத்து காவல்துறை அதிகாரிகளை தாக்க கூடியவர்களை சுட்டு பிடிக்க வேண்டும். போலீசாருக்கு எந்த சோதனை ஏற்பட்டாலும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு காவல்துறைக்கு துணையாக இருக்கும். தமிழகம் முழுவதும் அனைத்து வணிகர்கள் பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து கொண்டு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் விரைந்து இயற்றிட வேண்டும். அமெரிக்க நாடு ஏற்கனவே இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி உயர்வு போட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஐந்து சதவீதம் மொத்தம் ஐம்பது சதவீதம் வரி உயர்வு ஏற்றியுள்ள அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக மக்கள் மட்டுமல்ல, இந்திய தேசத்தின் பற்றுள்ள மக்கள், இந்திய திருநாட்டின் பிரதிநிதிகள் அமெரிக்க பொருட்களை வாங்காமல் புறக்கணிக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.
நமது தலைவர் அவர்கள் இப்பொழுது அதை நல்ல முறையில் தலைவர், பொருளாளர், செயலாளர் அது நல்ல முறையில் தேர்ந்தெடுத்து அவர்களை அறிமுகப்படுத்துவார். நமது வடசென்னையில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா ஒரே குழப்பம், தலைவர், பொருளாளர், செயலாளர், செயலாளர், பொருளாளர் சொல்றேன் அப்படின்ட்டு இந்த மாதிரி குழப்பம் என்னமோ வராத அளவுக்கு நம்ம தலைவர் தேர்ந்தெடுத்து அன்பான செயலாளர், பொருளாளர் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி எல்லா பணிவு துணிவு நம்ம தலைவர் இப்ப நல்ல முறையில் வேலை செய்ய ஒரு ஒரு துணிவான ஒரு தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்க போறோம். நல்லா எதுவுமே கூடுதல் நேரத்துக்கு ஓடி வர்ற மாதிரி தலைவர். முதல்ல ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தபடி இப்பெல்லாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. எந்த நேரம் எந்த ஒரு நைட்டு பன்னெண்டு மணியா இருந்தாலும் சரி, பகலா இருந்தாலும் சரி, நம்மளுக்காக ஓடி ஓடி உழைக்கிறவர் நம்ம தலைவர் தான். ரெண்டாவது செயலாளர். செயலாளர்னா அப்படி ஒரு செயலாளர் நம்மளுக்கு கிடைக்கிறது ஒரு பாக்கியம் தான். ஆனா செயலாளர் வந்து எதுலையும் துணிஞ்சவர். அது போலீஸா இருக்கட்டும், ஏசியா இருக்கட்டும், டிசியா இருக்கட்டும், உள்ள போட்டு விளாசுவார். அது மாதிரி ஒரு செயலாளர். அதுக்கு மேல நம்ம தலைவர் அவர்கள் இப்பொழுது அறிமுகப்படுத்த போறாங்க. அந்த தலைவர் அவர்களை எங்கள் வாழ் எங்கள் மனதார வாழ்த்துகிறோம், செயலாளர் வாழ்த்துகிறோம். அண்ணன் ஏ எம் விக்ரமராஜா அவர்கள் அவர்களை அறிமுகப்படுத்த ஆயத்தமா இருக்கிறார். ஜே ஜே நகர் குறுக்குப்பேட்டை வியாபார சங்கத்தின் தலைவர் அவர்கள். நன்றி, வணக்கம்.
எல்லோரும் ஒன்று சேர்ந்து கூடியிருக்கிறோம். சென்னை கிழக்கு மாவட்ட உறுப்பினர்கள் சற்று நேரத்தில் மாநில தலைவர் யாரு, அதாவது தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள் எல்லாம் அறிவிப்பாங்க. நம்ம அவரோட எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். கிட்டத்தட்ட இது ஒரு நாலு நாளா, இது ரொம்ப நாளா கொஞ்சம் பிரச்சனையாவே இருந்தது. இன்று எல்லாத்திற்குமே நம்ம மாநில தலைவர் அதுக்கு தான் நீங்க பேரமைப்பிலிருந்து நீங்க வந்து நம்ம பேரமைப்பின் சீரும் சிறப்புமாக வளரணும். இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைகள் சின்ன சின்ன எதுவுமே இருக்கக்கூடாது என்றதை மாநில தலைவர் முடிவெடுத்து சற்று நேரத்தில் அறிவிப்பார். வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
பணத்தை கொடுங்க. அது கலைஞர்களுக்கெல்லாம் இருப்பு நிறைய இருக்கு. முதலாவதாக ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் கொடுத்திருக்கிறாங்க. இணைப்பு சந்த ரசீதுங்க, மாவட்ட இணைப்பு சந்த ரசீது போடாதவங்க கட்டாயம் போட்டுருங்க. மாவட்டம் ரொம்ப வலுவா இருக்கும். ஏன்னா இப்போ நல்ல டீம் அமைச்சு கொடுத்துட்டு உங்களுக்கு பக்கபலமாக இருங்க. முதலாவது மாவட்ட தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய புதிய நிர்வாகிகளாக ஆதிகுருசாமி தலைவரே நிர்வாகிகள் பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த மாவட்டம் வலிமையோடும் சங்கம் இல்லாத பகுதியாக உருவாக்கிடவும் வருகின்ற முப்பதாம் தேதி கார்பரேட் கம்பெனிகள், ஆன்லைன் வர்த்தகம், டிமார்ட்டின் போன்ற ஆளு ஆளுநங்கி நிறுவனங்களை எதிர்த்து போராடுவதற்காக திருச்சியில முப்பதாம் தேதி நடைபெறுகின்ற முற்றுகை போராட்டத்தில் மாவட்டத்தினுடைய தலைமையின் கீழ் நிர்வாகிகள் ஆயிரம் பேர் கொண்ட வியாபாரிகளை திருச்சியை நோக்கி அழைத்து வர வேண்டும் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போன்று காவல்துறை உதவி ஆய்வாளர் படுகொலை செய்யப்பட்டதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கண்டித்திருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் ஊடகம், பேஸ்புக், வாட்ஸ்அப் என்று அச்சப்படாமல் உங்களுக்கு துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு காவல்துறை அதிகாரிகளை தாக்கக்கூடியவர்களை சுட்டு பிடிக்கக்கூடிய நிலையை அதிகாரிகள் உயர்த்தி பிடிக்கப்பட வேண்டும். உங்களுக்கு எந்த சோதனைகள் ஏற்பட்டாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு காவல்துறைக்கு துணை இருக்கும் என்பதை பேரமைப்பு தெரிவித்துக் கொள்கிறது. அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து வியாபாரிகளை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து கொண்டு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை விரைவாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று வருகின்ற முப்பதாம் தேதி திருச்சியிலே நடைபெறுகின்ற போராட்டம் தமிழகம் முழுவதும் இருந்து லட்சம் லட்ச வியாபாரிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். எங்களுடைய வாழ்வுரிமையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கக்கூடிய போராட்டமாக அந்த போராட்டம் அமையும். தனிமொழியும் தனி ஒரு மனிதன் வாழ்வதற்கு பல லட்சம் மனிதர்கள் வீழ்வதா? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக டி மார்ட் என்று போட்ட நிறுவனம் முதலாளி மும்பையிலே இருக்கிறார். அவர் வாக்கு தமிழகத்திலே போட முடியாது. ஆனால் தமிழகத்தினுடைய சாமானிய வியாபாரிகள் தான் வாக்குரிமை பெற்றவர்கள். அதை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறோம். விரைவாக நல்ல தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
அமெரிக்கா அதிபர் வந்து ஐம்பது வருஷம்.
அதே போன்று அமெரிக்க நாடு ஏற்கனவே இருபத்தஞ்சு சதவீதம் வரி உயர்வு இந்தியாவுக்கு, மேலும் இருபத்தி சதவீதம் ஐம்பது சதவீதம் வரி உயர்வு. ட்ரம்ப் அவர்களே, உங்களை வன்மையான எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறார். தமிழகத்துடைய மக்கள் மட்டுமல்ல, இந்திய தேசத்தின் பற்றுள்ள மக்கள், இந்திய திருநாட்டினுடைய பிரதிநிதிகள் அமெரிக்கா பொருட்களை வாங்காமல் புறக்கணிக்க வேண்டும் என்பதோடு நாடு தழுவிய அளவில் நம் உள்நாட்டு வணிகத்தை பாதுகாப்பதற்கும் உள்நாட்டு உற்பத்தியை வாங்குவதற்கும் உங்க ஊர் வணிகர்களை பாதுகாப்பதற்கு உள்ளூர் வணிகத்திலே வணிகம் செய்யுங்கள் என்பதை தமிழ்நாடு வணிக பேரமைப்பு உள்ளன்போடு கேட்டுக்கொள்கிறது.
இன்னைக்கு காவல்துறை என்கவுண்டர் பண்ண.
வெட்டினதால என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. அன்னைக்கு சிறுமிக்கு இது மாதிரி பண்ணாம
இல்ல, காவல்துறை அதிகாரிகள் அச்சப்படுவது ஊடகத்துக்காகத்தான். ஊடகத்தினுடைய செயல்பாடுகள் வாட்ஸ்அப் மூலமாக விமர்சனங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால் காவல்துறை சில அதிகாரிகள், நல்ல அதிகாரிகள் அச்சப்படுகின்றார்கள். அதை அச்சத்தை கலைத்து விட்டு காவல்துறை அதிகாரிகள் சோதனை வந்துதான் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா நீங்க தான் மக்களோடு பணியாற்றக்கூடியவர்கள். ஆக சோதனை வருகின்ற பொழுது உங்களுக்கு துணையாக நாங்கள் இருப்போம். ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து கலாச்சாரம் வேரோடு மண்ணோடு ஒழிப்பதற்கு காவல்துறை கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட வேண்டும். துப்பாக்கி கையிலே வைத்திருப்பார்கள், துப்பாக்கி செயல்படுத்திட வேண்டும் என்பதுதான் பேரவை வலியுறுத்துகிறது.
Okay okay.